திருமணமே செய்யாமல் கடைசி வரை இருந்துவிட வேண்டும் என்று இருந்தேன். ஆனந்த் அம்பானி வெளியிட்ட புதிய தகவல் வைரல். கூடிய சீக்கிரமே இருமனம் இணையக்கூடிய திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்க போறாரு ஆனந்த் அம்பானி, ராதிகா அப்படிங்கிற பெண்மணி கூட. அந்த வகையில தன்னுடைய வாழ்க்கையில கல்யாணம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்ல, சிங்கிள்லையும் சிங்கிள், மொரட்டு சிங்கிளாக தான் இருக்க போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருந்ததாகவும், ராதிகா அப்படிங்கிற பெண்மணியை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய அன்பான பண்புகள் தன்னை மாத்திடுச்சு அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ இந்த விஷயம்தான் சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறதான் இப்போ இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது குழந்தை பருவத்திலிருந்தே கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆனந்த் அம்பானி இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாம விலங்குகளை அர்ப்பணிப்போடு அதை தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில பல விலங்குகளை தத்தெடுத்து அதை ஆர்வத்தோட வளர்த்துட்டு இருந்த ஆனந்த் அம்பானி ராதிகா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பார்த்தாலும் பார்த்தாரு, அவங்களுடைய அன்பான பண்புகள் குணாதிசயங்கள் எல்லாமே தன்னை மாத்திடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரமே ஆனந்த் அம்பானி அண்ட் ராதிகா இவங்களுடைய திருமணம் நடக்க போகுது. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டத்திலையும் பிரம்மாண்டம், வேற லெவல் பிரம்மாண்டம், அந்த மாதிரி தான் நடக்க போகுது. சரி, இந்த கல்யாண விஷயத்தை பொறுத்த மட்டும் ஆனந்த் அம்பானி ஒரு பக்கம் சொன்னது இருந்தாலும் அவருடைய தாயார் நீட்டா அம்பானி சொன்னதோ இன்னும் சிறப்பாக கூட இருக்கு அப்படிங்கிறதா நமக்கே தோணுது. அந்த வகையில் அந்த மணப்பெண் ராதிகா மெர்சன்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 10 கோடி ரூபாய்க்கு தான் அதிபதி. ஆனால் ஆனந்த் அம்பானியினுடைய சொத்து கணக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பல லட்சம் கோடிக்கு போகுங்கிறது ஊர் உலகமே அறிஞ்ச விஷயம். அந்த வகையில் பணம் என்னையா பணம், குணம்தான் முக்கியம், அதுதான் ஒரு பெரிய சொத்து. அதனால ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பொண்ணு தன்னுடைய வாழ்க்கை துணையா வர்றது எனக்கு பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. யாரு? ஆனந்த் அம்பானி. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆனந்த் அம்பானியினுடைய தாயார் நிட்டா அம்பானி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட மகனுக்கு உணர்வு பூர்வமா ஒரு துணையா ராதிகா மெர்சன்ட் அப்படிங்கிற பொண்ணு இருந்ததுனால தான் அவங்கள தன்னுடைய மருமகளா தேர்வு செஞ்சதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஸ்துமா பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட ஆனந்த் அம்பானி சின்ன வயசுல இருந்தே ஸ்டீராய்டு மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிட்டதுனால அவருடைய உடம்பு ரொம்ப பருமன் அதிகரிச்சு 200 கிலோ எடை வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஆஸ்துமா மற்றும் உடல் பருமன் பிரச்சனையினால மன ரீதியாக சோர்ந்து போயிருந்த ஆனந்த் அம்பானிக்கு ராதிகா மெர்சன்ட் மனதளவில் ரொம்ப உற்ற துணையா ஒரு உறுதுணையா இருந்திருக்காங்க. அதனால தான் ராதிகா மெர்சன்ட்டை தன்னுடைய மருமகளா தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி நீட்டா அம்பானி சொல்லியிருக்காங்க.